Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க பாருங்கள், பஞ்சாயத்து தார் சாலை முகப்பிலே அமைந்துள்ள நாலு ஏக்கர் பத்து சென்ட் அருமையான தோட்டம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த தோட்டம்லாம் நேரில் வந்து பார்த்தா உடனே வாங்கிடணும் போல் தோணும், அந்த மாதிரி இருக்கும். அந்த தோட்டத்தில் உள்ள ரஸ்தாளி மரங்கள்லாம் பாருங்கள், காய் நல்லா முத்திக்கிச்சு, வாழைக்காய். இது ரோடு ஓரத்தில் வச்சுருக்காங்க. அது மாதிரி இளம் தென்னங்கன்றுகள் ஒரு ரெண்டு வருட கன்றுகள் ஒரு இருபது கன்றுகள் இருக்குங்க. மண் வந்து பார்த்திங்கன்னா பொன்னி மண் சாயலுங்க, சூப்பராக இருக்கும். அருமையாக விவசாயத்துக்கு அருமையான மண்ணுங்க. இந்த மண்ணில் என்ன பயிர் செய்தாலும் அருமையான மகசூல் கிடைக்குங்க. நல்ல மண் வகை சூப்பராக இருக்குங்க. நெல் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஏக்கர் பக்கமாக நெல் நட்டிருக்காங்க பாருங்கள். இதெல்லாமே அந்த விற்பனையில் உள்ள லேண்டுங்க. அது மாதிரி காப்பில் உள்ள தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு இருபது காப்பில் உள்ள தென்னை மரங்கள் இருக்குது இந்த தோட்டத்தில். தனி கிணறு வசதி இருக்குது. அது மாதிரி இலவச மின்சார வசதியும் இருக்குங்க. நல்ல ரோடு பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்கு. அதனால் பாத பிரச்சனையே கிடையாது. அது மாதிரி இந்த தோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. அதாவது நாமக்கல் டு துறையூர் பெரம்பலூர் ரோடுங்க இது. ஆனால் நாமக்கல் மாவட்டத்திலே அமைஞ்சிருக்கு. எருமப்பட்டிக்கு பக்கமாக இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஐந்து நிமிட தொலைவில் இந்த லேண்டுக்கு போயிடலாம், ரொம்ப பக்கம். தற்போது பார்த்தீங்கன்னாக்கா கூடிய விரைவில் நாமக்கல்லேருந்து துறையூர் வரைக்கும் நான்கு வழிச்சாலை ஏற்பாடு செய்கிறதா சொல்லியிருக்காங்க. அந்த ரோடு வந்து ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகி ஃபினிஷிங் ஆகிறதுக்குள்ளே இதனுடைய ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் மாறிடுங்க. அதனால் இப்போவே வாங்கிக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு பெனிஃபிட்டாகவும் இருக்கும். இந்த லேண்டு வாங்கி வச்சாலும் பிற்காலத்தில் நல்ல ரேட்டு போகுங்க. இது அழகான ஒரு தோப்பாக்கிட்டிங்கன்னா ரேட்டு டபுள் மடங்கு போயிடுங்க ரெண்டு வருஷத்தில். அது மாதிரி அடுத்தடுத்த தோட்டத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குது, குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் இருக்குது. அதனால் எந்த பயமும் இல்லாத அழகாக ஒரு வீடு கட்டி நம்ம இந்த இடத்துல குடியிருக்கலாம். சில தோட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா பக்கத்தில் வீடுகள் எதுவும் இருக்காது. அந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்திங்கன்னா நம்ம தனிப்பட்ட முறையில் போய் குடியிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் இதில் வந்து தாராளமாக குடியிருக்கலாங்க. அருமையான இடம். ஏன்னா பக்கத்தில் எல்லா வீடுகள் இருக்குது. ஜஸ்ட்டு ஒரு இரநூறு மீட்டர் தொலை தொலைவில் பார்த்திங்கனாக்கா ஒரு இருபது முப்பது வீடுகள் இருக்குது. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வில்லேஜே இருக்குது. அதனால் வேலைக்கு ஆட்களுக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பக்கத்தில் இருந்து வேலைக்கு ஆட்கள் கிடைப்பாங்க, தோட்டத்து வேலைக்குங்க.
மற்றபடி இதில் வந்து பசு மாடுகள் கட்டுற மாதிரி சிறிய ஒரு ஷெட்டு வசதி இருக்குது. தண்ணீர்லாம் நல்லா மேலேயே கிடக்குங்க. தண்ணீர் நல்லா நிறைஞ்சி இருக்குது, தண்ணீர் பிரச்சனை இல்லை. அது மாதிரி இதில் ஆல்ரெடி பார்த்திங்கனாக்கா சிறிய வெங்காயம் நடவு செய்து எல்லாம் அறுவடை முடிஞ்சு அடுத்து விற்பனையில் இருக்கிறதுனால இப்போ உழவு செய்யாமல் வச்சுருக்காங்க. மற்றபடி ஆல்ரெடி உழவு செய்து மகசூலெலாம் எடுத்து லேண்டு தாங்க இது. அருமையாக இருக்கும் நிலம் பார்த்திங்கனாக்கா, சூப்பராக இருக்கும். உங்களுக்கு மண் வகை அருமையான மகசூல் கொடுக்கக்கூடிய லேண்டுங்க இது. அது மாதிரி இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் அப்படின்ற போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரீவேல்யூ சூப்பராக இருக்குங்க. அதாவது நமக்கு வந்து மறு விற்பனையினுடைய வேல்யூ நல்ல மாதிரி இருக்கணும். ஒரு லேண்டு வாங்குகிறோம் அப்படின்னாக்கா நமக்கு ஒரு நல்ல லாபம் கொடுக்கணும் பிற்காலத்தில். இப்போ ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழித்து நம்ம ஒரு நாளைக்கு சேல் பண்ணுறோம் அப்படிங்கும்போது நம்ம போட்ட அமௌண்ட்டுக்கும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கணும். அது மாதிரி இந்த லேண்ட்லாம் கிடைக்குங்க. ஏன்னா நாமக்கல் மாவட்டத்திலேயே இருக்குது லேண்டு. அதனால் பாருங்கள், பார்த்துட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். அது மாதிரி பாருங்கள், அந்த தோட்டத்தில் நெல்லி மரங்க இது ஃபுல்லாக காய் எந்த அளவு இருக்குன்னு பார்த்தீங்களா, அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இது மாதிரி எந்த பயிர் செய்தாலும் நல்ல மகசூல் கொடுக்கும், அருமையாக இருக்கும். நல்ல இடங்க, வாங்கி பயன்படுத்திக்குவாங்க. விலையும் வந்து பார்த்திங்கனாக்கா நார்மலாக சொல்லியிருக்காங்க. விலை ஒரு நிலவரம், பாக்கி டீட்டெயில்ஸ் காண்டாக்ட் நம்பர்லேருந்து எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் பார்த்துருங்க. பார்த்துட்டு என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நேரடியாக போய் பார்த்துட்டு ஓனர்கிட்டே உட்கார்ந்து ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க. நல்ல தோட்டம், அருமையான தோட்டம். நல்லா தார் ரோடு பேஸ்லேருந்து ஒரே ஸ்ட்ரைட்டாக அப்படியே செவ்வக வடிவமாக அருமையாக இருக்குங்க. பாருங்கள், அந்த கிணத்துல தான் தண்ணீர் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. இதை மட்டும் சைடில் எடுத்து கட்டி மண் சரியாத அளவுக்கு நீட்டாக ஒரு கருங்கல்ல கட்டி ரெடி பண்ணிட்டோம்னா தோட்டத்தை பார்த்தா அவ்வளோ அம்சமாக இருக்குங்க. அருமையான தோட்டம், வாங்கி பயன்படுத்திக்கோங்க. அது மாதிரி இந்த தோட்டமெல்லாம் வாங்கி வச்சோம்னா பிற்காலத்தில் நல்ல விலை போகுங்க, சூப்பராக இருக்கும், அருமையான லேண்டுங்க. அது மாதிரி நம்மகிட்ட அனைத்து விதமான நிலங்களும் நம்மகிட்ட இருக்குது. பண்ணை நிலங்களும் இருக்குது, வீட்டு மனைகள் அமைக்கக்கூடிய லேண்டுகள் இருக்குது, அருமையான தோட்டங்கள் இருக்குது. பாக்குத்தோப்பு, வாழைத்தோப்பு, தென்னந்தோப்பு போன்ற அனைத்து விதமான தோப்புகள் இருக்குது, வீடுகள் இருக்குது, அனைத்துமே இருக்குங்க. உங்களுக்கு என்ன தேவைனாலும் என்னுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.